முத்தாடை கொண்டு என்னை ஆட்கொண்ட முருகேசா. யமதூத சூலாயுதம் கொண்டு என்னை சொன்று கொண்டாலும் வேலாயுதம் என்று அழைக்கும் போது வள்ளி தெய்வ யானையோடு மயிலேறி வந்து காப்பாய் முருகாயே. ஆத்தோடே அபிரோமவல்லியே அண்டமெல்லாம் பூத்தாடே. மாதளம்பு நிறத்தோடே மங்கேஸ்வரி முப்புடாதி உச்சினி மாகாளி இருக்கன்குடி மாரியம்மா. முக்கண்ணியை தொழுவோர்க்கு ஒரு நாளும் தீங்கில்லை. சம்போ ஹரே ஓம் நம சிவாய வேத விநாயகாய. சம்போ ஹரே ஓம் நம சிவாய வேத விநாயகாய. மனிதனை பணிதந்தார தருமீதரே ஆவே ஆனந்தமுமான பொருளே. சம்போ ஐந்தர தொந்திராய தோனே.
யானை மோயன்றறிய ஐங்கரன் வேநாயகோ ஏதுமையோ திருமகனே விநாயகோ உன்போதும் தரணும் ஐயாயே. வள்ளையோத்தினை குணத்தில் வருகிறதனை விரட்ட வள்ளையோத்தினை குணத்தில் வருகிறதனை விரட்ட வாய்த்த தினை மாத உள்ள வேலவா பழனி செந்தூர் திருமலை அந்த மாறுபட சூரரவதைத்தவா வேல்வேல் அரோகரம். இஷ்டமுடரோமன் வில்லில கதைகள் போட இஷ்டமுடரோமன் வில்லிலே கதைகள் போட தந்தனைத்தம் என்று தாளம் போடவே தாளம் ஏ திந்தனைத்தம் என்று தாளம் போடவே தகத்தா தகத்தை
போடவே.
எடறியோ நாடையிலே எடறியோ நாடையில என்னை எழுதவை பரெந்தோரேவோ என்னை படிப்பரேயோ நாடையில எங்களை படிக்க வைத்தறிந்தோரு யோய் பாடுவேனே நான் உன்னை பலரோலம் உன்னை தொழுவேன் யோய் தேடுவேனே நான் உன்னை இந்த தென்னாடு தேசமெல்லாம் எப்பா கூறுவேனே நான் உன்னை யோய் கூறுவேனே நான் உன்னை எனக்கு குற்றம் கூற அணையிடாமல். இந்த நல்ல தலமதியில சபையில் வீற்றிருக்கும் பெரியோர்களே, சபையில் படித்தோர்களே, கற்றோர்களே, சபையில் பாவிருத்த படித்தவர்க்கு உங்கள் பிள்ளையை சக்கினான் உங்கள் பீடிக்கும் தேவன் சபையில் அறைவித்த படித்தவர் நாட பங்கட்டி வாழ்ந்திடவர் முக்காலம் படித்தவர் சபையில் முக்காலம் படித்தவர் முடி வணங்கி தேவரை. ஒருவருக்கொருவரேதான் குருவே என்பார். இந்த உலகத்தில் அனைவருமே குருவே எனக்கு. அவன் அருவோ சலித்த ஒரு கரகோடியோ கையோ கரகோடியோ எந்த கையோர் உடன் பத்து மாதம் ரெண்டு. கையோருடன் அப்படி கருவினில் உரித்த என்னை பெற்று வளர்த்த மாதா பிதாவை ஒரு நாளும் மறவே.
என்ன சீமையெங்கும் எண்டு கடலோ எண்டு கடலோ சீமையெங்கும் எண்டு கடலோ நம்ம தென்காசி மாவட்டத்தில் புது தாலுகாவும் கேரள புது நகரத்திலே சேனையர் குலமதிலே சேனையர் குலமதி திருவனோனும் பிறந்தேனையா அப்பா திருவனோனும் பிறந்தேனையா. ஐந்து நல்ல வயதில அறிவு பள்ளி படித்து வந்தேன். 12ஆம் பிராயத்தில பலகல்லையும் நான் படித்தேன். 21 வயதில வில்லிசைதான் படிக்க வேண்டும் என்று சொல்லி எண்ணம் உண்டு. படிக்க வைத்த அண்ணாவே
அண்ணாவே
புது நகரி பாடோ
நகரிலாலோ
என்னுடைய அண்ணாவே
அண்ணாவே
சொல்லுக்கு சொல் அர்த்தம் சொல்லும்
யாரு தஞ்சொல்லோ
துரிதவரோ மார்பழகு
மார்பழகே
குவலயத்தில் ஜோதி பெற்று ஜோதி பெற்று குருசாமி அவர்கள் போதும்
புவலயதே ஜாதிவேதே
பெற்று.
குருசாமி அவர்கள் மாதோயே.
பெருமதிப்பிற்குரிய பெரியோர்களே, தாய்மார்களே, வாலிப நண்பர்களே, இளைஞரணியைச் சேர்ந்தவர்களே, சிறுவர்களே, சிறுமிகளே, இந்த சுரண்டை மாநகரத்திலே அருள் பாவித்துக் கொண்டிருக்கக்கூடிய அருள்மிகு ஸ்ரீ நல்லையனார் சாஸ்தா 21 கூட்டுறவு 61 பந்திகள் இந்த குழுவிருக்கக்கூடிய இந்த கயத்தாறு அருள்மிகு
ஆமா பெரியோர்களே, சரி, நண்பர்களே, அமையா, உரிமைகளே, நகரத்திலே யாரையா? சரி, ஆமா, கூட்டுறவு, ஆமா, சரி,
ஆமா
நல்லையனார் சாஸ்தா 21 கூட்டுறவு 61 பந்திகள் குழுவிருக்கக்கூடிய இந்த நல்லையனார் ஆலய விழாவை இந்த கோவில் வரிகாரர்கள், சுரண்டை மாநகரத்திலே வாழ்ந்து வரக்கூடிய கோவில் வரிகாரர்கள் அனைத்து பொதுமக்கள் சார்பாக இந்த விழாவை வருட வருடம் பங்குனி மாத்தையிலே கடைசி வேள வெள்ளிக்கிழமையிலே உலகம் போற்றக்கூடிய அளவிலே வெகு சிறப்பாக நடத்திக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஆமையா. சரி. ஆமா. சரி. ஆமா. ஆமா. ஆமையா. ஆமா. சரி. ஆமா. ஆமையா. சரி. ஆமா. அளவிலே ஆமா.
இந்த விழா சீரும் சிறப்போடு நடைபெறுவதற்கு எல்லா மக்களும் ஒற்றுமையாக இருந்து ஒரு துணையாக இருந்து இந்த விழா சீரும் சிறப்போடு நடைபெறுவதற்கு ஆக்கம் ஊக்கம் கொடுத்து ஆதரவு கொடுக்க வேண்டும் என்று உங்களையெல்லாம் விழா கமிட்டியின் சார்பாகவும் எங்களுடைய வில்லிசைக்குழுவின் சார்பாகவும் உங்களை எல்லாம் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு இந்த விழாவை பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய விழா கமிட்டியின் தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் நிர்வாக கமிட்டி மெம்பர்கள், கோவில் கோபுரம் கொண்ட அனைத்து பொதுமக்கள், கோவில் பூசாரி அவர்களுக்கும் கோவிலிலே சாமி ஆடக்கூடிய சாமி கொண்டாடியவர்களுக்கும் எங்களுடைய வில்லிசைக்குழுவின் சார்பாக முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த ஊரில் வாழ்ந்து வரக்கூடிய அனைத்து சமுதாய பொதுமக்களுக்கும் எங்களுடைய வில்லிசைக்குழுவின் சார்பாக முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினத்திலே அரிக்கும் சிவனுக்கும் பிறந்தவர் பம்பா நதிக்கரையிலே உப்பர்மாட கரத்திலே மணியோடு பிறந்தாரே மணி என்ற சாஸ்தா எங்கள் ஹரிஹர சுதன் நல்லைய ஐயனாருடைய சாஸ்தா வரலாற்றை பாட கடமைப்பட்டிருக்கின்றேன்.
சரி. ஆமையா. இருந்து ஆமா. சரி. ஆமா. கொடுத்து என்றோ. ஆமா. சரி. கொண்டோ. ஆமா. ஆமா. சரி. ஆமா. ஆமா. சரி. ஆ. ஆ. சரி. ஆமா. சரி. ஆமா. கொண்டோ. ஆமா. ஆமையா. சார்பாக கொண்டு. ஆமா. ஆமையா. ஆமா. சரி. யாரை? ஆமா. ஆமையா. ஆமா. ஆமா.
எங்களுக்கு ஆக்கம் ஊக்கம் கொடுத்து ஆதரவு கொடுக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு கதைக்கு வருகின்றேன்.
கொடுத்தோ என்றோ கொண்டு.
நன்றி, வணக்கம்.
இப்போது எங்களுடைய வில்லிசை முழக்கம். அப்படி
என்ன தென்றல் வீச்சு கன்னி சோரே, கந்த வீச்சு கன்னி சோரே, யோய் தெய்வனந்த கைலாசர், யோய் மஞ்சள் மாலை போடேந்தேரே, எப்பா கைலாசத்தில் என்ன ஆணி பொன்னமுடே குலங்க, ஆணி பொன்னமுடே குலங்க, அரணா பார்வதியும் ஆண்டுவாராயே.
அதான் அதான்.
என்ன வைகுந்த தலமதேவ யோய் அச்சுதனுலேச்சேனே அவர்கள் ஆனந்தமோ ஆண்டுவார். யோய் பிரம்மலோகப்பட்டன அம்மா சரஸ்வதி எங்குள்ளே யோய் அமராவதி பட்டன இந்திரன் இந்திராணி எங்குள்ளே யோய் அமயகிரி பருவத ஏமங்கால தூதரல்லா, ஏமங்கால தூதரல்லா இருந்த அரசு செய்துவாரா. இருந்த ஆதிவள்ளி கைலாஸ், ஆதிவள்ளி கைலாஸ், யோய் பொன்னு வள்ளி கைலாஸ், லோகம் தன்னதீர லோகம் தன்னதி ஆயம் தன்னதி ஆதிசக்தி பார்வதிய கைலாயம் தன்னதி ஆண்டவனும் தேவியும் ஆனந்தமா கொலவே. வைகுந்த தலமதி, வைகுந்த தலமதி அச்சுதனுலட்சுமி ஆனந்தமோ ஆண்டவா. ஓய் பிரம்மலோகப்பட்டன பிரம்மாவும் சரஸ்வதியும் என்னோடு ஆண்டுவாரா. அமராவதி பட்டண இந்திரனு இந்திராணி அவர்கள் இன்பமோடு ஆண்டுவார். இமயகிரி பர்வதத்தில் ஏமங்கோலந்தூதரெல்லாம், ஏமங்கோலந்தூதரெல்லாம் என்ன செய்து வாரோ.
ஆதி வெள்ளி கைலாசவாசலில் ஆண்டவன் பகவான் பார்வதி
ஆமாண்ணே ராமோ
வைகுந்த ஸ்தலத்தில்
ஆமாண்ணே
அச்சுதன் லட்சுமி, பிரம்மலோகப்பட்டணத்தில் பிரம்மா சரஸ்வதி, அமராவதி இந்திரன் இந்திராணி, யமகிரி பர்வதத்தில் ஏமன் காலன் தூதர்கள், இவர்களெல்லாம் அந்த லோகத்திலே குடியிருக்கின்றார்கள்.
லட்சுமி சரி சரஸ்வதி ஆமையா யாருன்னா தூதர்கள். ஆமையா
இவர்களெல்லாம் இந்த உலகத்தில் எப்படி தோன்றினார்கள்?
எப்படி எப்படி அண்ணா?
இந்த உலகம் எப்படி உற்பத்தி ஆச்சு?
சரி
உலகத்தில் ஆண்டவன் எப்படி உலகத்துக்கு வந்தார்கள்?
வந்தாரு.
மனிதர்கள் எப்படி வந்தாங்க?
எப்படி வந்தாங்க?
மலை மடுகள் புல் பூண்டுகள் எப்படி உலகத்துக்கு வந்துச்சு என்று ஒரு கேள்வி எழுப்புவோமானால், இந்த உலகம் பிறப்பதற்கு 3.75 நாழிகைக்கு முன்பு இந்த உலகம் பாருங்க, எங்கு பார்த்தாலும் ஒரே இருள்மயமாக இருந்து கொண்டிருக்கின்றன.
சரி பூண்டுகள் வந்துச்சு வந்துச்சு. என்னய்யா? சரி முன்பு என்னன்னா ஒரே அம்மா இருட்டாதான் இருந்துச்சு.
3.75 நாழிகைக்கு முன்பு உலகம் பிறப்பதற்கு 3.75 நாழிகைக்கு முன்பு இந்த உலகம் எங்கு பார்த்தாலும் இருள் சூழ்ந்து ஒரே இருளாக இருந்து கொண்டிருக்கின்றதா.
சரி ஆமையா முன்பு என்ன? சரி இருக்கின்றது.
அந்த இருளோடு இருளாக அந்தரத்தில் ஒரு சத்தம் மாத்திரம் ஒலித்துக் கொண்டே இருக்கின்றது.
சரி என்ன சத்தம்னா?
அதுதான் பிரணவ சத்தம்.
சரி என்ன என்னய்யா?
பிரணவம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஓம் என்ற பிரணவமானது
ஆமா.
ஆனது
உலகம் பிறப்பதற்கு 3.75 நாளைக்கு முன்பு அந்தரத்திலே ஓம் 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 என்ற சத்தம் ஒலித்துக் கொண்டே இருக்கின்றதா.
சரி. ஓடி.
இதுதான் பிரணவம் என பேர். இந்த உலகத்திலே எல்லா தெய்வத்துக்கும் உச்சிதமான மந்திரம் ஓம் தான்.
சரி. ஆமா. ஆ. ஓ. ஆமா.
ஓம் இல்லைன்னா உலகமே கிடையாது.
இல்லைன்னா எந்த கிடையாது.
எந்த தெய்வத்தை அழைக்கணும்னாலும் ஓம் நமச்சிவாய நமக, ஓம் விக்னேஸ்வராய நமக, ஓம் சரவணபவாய நமக, ஓம் நல்லே சாஸ்தாய நமக, பத்தாளி வீரபாகாய நமக, 7 சப்தகன்யா நமக.
ஆனாலும் நமக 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 நமக.
ஓம் இல்லைன்னா எதுவுமே கிடையாது.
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 அப்படிப்பட்ட ஓம் என்ற அஞ்சரமானது உலகம் பிறப்பதற்கு 3.75 நாளைக்கு முன்பு அந்தரத்திலே ஓம் ஓம் என்று ஒலித்துக் கொண்டே இருக்கின்றதா.
சரி ஐயா என்னன்னா முன்பு இருக்கின்றது.
இந்த சத்தத்தின் சத்தத்தோடு இந்த உலகத்திலே முதலாவது பிறக்கின்றார்.
சரி என்னய்யா? யாருன்னா?
ஒரு பெண் தான் முதல்ல பிறக்கின்றார்.
அவள்தான் யார்?
அவள்தான் ஆதிபராசக்தி.
ஆண்டி.
ஆதிபராசக்தியானவள் அந்தரத்திலே நின்று கொண்டு உலகமெல்லாம் படைக்க வேண்டும், அணுக்களை படைக்க வேண்டும், ஜீவன்களை படைக்க வேண்டும்.
வேண்டும் அமையா வேண்டும்
ஆதி பராசக்தியானவர் அந்தரத்திலே நின்று கொண்டு என்ன விதமாக தோன்றுகின்றாள்?
அம்பு உண்டு எப்படி
ஓரெழுத்து மந்திரத்தை ஓரெழுத்து மந்திர உச்சரித்தால் உமைய வேளா, உச்சரித்தால் உமைய வேளா, உமைய
ஈரெழுத்து மந்திரத்தை
ஈஸ்வரியால் உச்சரித்தார். ஆதியில பிறந்த வேளா ஆதி பராசக்தியவள் அந்தரத்தில் நின்று கொண்டு மூன்றெழுத்து மந்திரத்தை ஆதி பராசக்தி உச்சரித்தார். ஆறெழுத்து மந்திரத்தை நாவால சொல்லுவாளோ. ஐந்தெழுத்து மந்திரத்தை, ஐந்தெழுத்து மந்திரத்தை ஆதி பராசக்தி உச்சரித்தாள். ஆறெழுத்து மந்திரத்தை ஆதி பராசக்தி உச்சரித்தாள். ஏழெழுத்து மந்திரத்தை ஈஸ்வரியோடு உச்சரித்தாள். எட்டெழுத்து மந்திரம், எட்டெழுத்து மந்திரம் ஆதி பராசக்தி உச்சரித்தாள். மந்திரங்கள் சொல்லும் போது நல்ல உலகத்தில
உலகத்தில
ஓய் ஆடவரோ பிறந்து வாரோ ஆதிமூல பிள்ளையாரா ஓய் அபகரித்து வாராரே பராசக்தி அம்மாயாகத்தில இரண்டாவது பிறந்தவரா ஆதி நாராயணன் தோம்பி இருந்தார். பராசக்தி அம்மாயோகத்தில மூணாவது பிறந்தவரோ பிறந்தவரோ பகவானோ தோம்பியிருந்தார். பிறந்தவரோ ஆதி பராசக்தியானவர் அந்தரத்திலே நின்று கொண்டு அருமையாக தவம் செய்யக்கூடிய நேரத்தில் பராசக்தியின் தவத்தின் பிரதிபலமாக இந்த உலகத்திலே முதலாவது ஆடவராக பிறந்து வருகின்றார்.
சரி சரி ஆமையா.
ஆதி மூலம் என்று சொல்வோம், விக்னேஸ்வரர் என்று சொல்வோம், கணபதி என்று சொல்லக்கூடிய அந்த ஆதி மூலம் பிறந்து வந்து ஆதி பராசக்தியிடத்திலே வந்து அம்மா என்று அழைக்கின்றார்.
சரி சொல்லுவோம். சரி வந்து என்னய்யா அம்மான்னு அழைக்காரு.
பாசத்தோடு அழைக்கின்றார். இந்த உலகத்திலே சிறந்த பாசம் தாய் பாசம்.
சரி என்னன்னா என்னய்யா? தாய் பாசம்.
தாய் பாசத்துக்கு மிஞ்சினது உலகத்தில் எந்த பாசமும் கிடையாது.
உலகத்துல கிடையாது கிடையாது.
ஆதி மூலமானவர் பாசத்தோடு தாய் பாசத்தோடு அம்மா என்று அழைக்கின்றார்.
சரி ஆமா சரி அழைக்காரு.
மகனை என்று அரவணைத்துக் கொள்கின்றார்.
ஏமா
ஆதி பராசக்தியானவர்.
ஆனவள்.
அதே யோகத்தில் இரண்டாவது ஒரு மனிதன் பிறந்து வருகின்றார்.
சரி அரியவர்.
அடியவர் கடியவர், அநாத ரட்சகன், இரண்ய சங்காரன், ராவண சங்காரன், மச்ச அவதாரன், கூர்ம அவதாரன், வராக அவதாரன், காம அவதாரன், பரசுராமன் அவதாரன், கண்ணன் அவதாரன், கங்கி அவதாரன், ஆனந்த ஜெயனன், கருட வாகனன், கருட தூசணன், பாற்கடலிலே பள்ளி கொண்ட பத்மநாதன் நம்மளை எல்லாம் காத்துக் கொண்டிருக்கின்றாரே.
ஆமையா. சரி ஆமா ஆமா. சரி ஆமையா. சரி ஆமா. சரி ஆமா. சரி வாமனன். நாதன். ஆமையா.
காக்கும் பெருமாள் ஆதி நாராயணன் பிறந்து வந்து ஆதி பராசக்தியிடத்திலே வந்து தங்கே என்று அழைக்கின்றார்.
பெருமாள். வந்து சரி. ஆமா.
சகோதர பாசத்தோடு அண்ணா என்று அரவணைத்துக் கொள்கின்றாள் ஆதி பராசக்தியானவள்.
பாசத்தோடு. சரி. ஆனவள்.
அதே யாகத்தில் மூணாவது ஒரு மனிதன் பிறந்து வருகின்றார்.
யாரையா?
மான் மழுவும் கபால சூலமும் கையிலேந்தி பெண் பிறைய சிரசிலே பூண்டு அரவத்தை தோளில் பூண்டு ருத்ராட்ச மாலை தரித்து மாந்தோறும் புலித்தோலும் இடுப்பிலே சுற்றித் திரிகின்றாரே அந்த ஆண்டவன் சிவபெருமாள் மூணாவது பிறந்து வருகின்றார்.
ஏந்தி. சரி. ஆமா. தரித்து. யாரையா? பெருமாள். சரி.
முதல்ல பிறந்த ஆதி மூலம் போய் பராசக்தியை பார்த்து என்னென்னு சொன்னாரு?
என்னன்னா? அம்மான்னு அழைக்காரு.
பாசத்தோடு அழைக்கின்றார்.
ஆமா.
மகனை என்று அரவணைத்துக் கொள்கின்றார் ஆதிபராசக்தியானவள்.
சரி. ஆனவள்.
இரண்டாவது பிறந்த எம்பெருமாள் என்று சொன்னாரு?
தங்கேன்னு அழைக்காரு.
தங்கச்சின்னு சொன்னார்.
தங்கச்சி.
அண்ணா என்று அரவணைத்துக் கொள்கின்றார் ஆதிபராசக்தியானவள்.
சரி. ஆமையா.
இந்த மூணாவது பிறந்த பகவான் பாருங்க, பராசக்தி இடத்தில் சென்று வேற வார்த்தை கிடைக்கல.
என்னன்னா? சரி. கிடைக்கல.
பராசக்தியை பார்த்து பெண்ணே
என்னையா?
ஏ பெண்ணே.
பெண்ணே என்று சிரிக்கின்றார்.
ஆ.
பார்க்கின்றாள் ஆதிபராசக்தியானவள்.
சரி.
ஆண்டவனே, உங்க கண்ணுக்குத்தான் நான் பெண்ணாக தெரிஞ்சேன்.
என்ன? ஆமா.
ஆகையினால எனக்கு கணவன் நீங்க தான்.
ஆ. நீங்க தான்.
ஆனா உங்களுக்கு மூப்பாக நான் சக்தி பிறந்திருக்கேன்.
ஆமா.
அப்படி இருக்கக்கூடாது.
கூடாது.
ஆகையினாலே அந்த ஆதி மூலத்தை அழைத்துக் கொண்டு அக்கினி மொழி வருகின்றாள் பார்வதா தேவியாக.
சரி. கொண்டு ஆ. ஓடி.
இப்படித்தான் ஆண்டவன் கைலாசத்திலே ஆண்டவன் பார்வதியும் கொலுவிருக்கின்றார்கள்.
சரி. ஆமா.
ஆண்டவன் சிவபெருமானவர் அந்த ஆதி மூலத்தை பார்த்து இந்த பிள்ளை யாருன்னு கேட்டார்.
ஆனவர். பார்த்தோ. சரி.
முதல்ல பிள்ளையும் கையுமா வாரிய இந்த பிள்ளை யார் என்று கேட்டதனாலே நம்ம ஆதி.
வாரிய. ஆமா.